இங்க இந்த சூனியக்கார அக்காவும் தன்னோட எல்லா எனர்ஜியும் யூஸ் பண்ணி ஒரு பொண்ணை சாகடிக்கலான்னு போறாங்க. அப்ப எங்க இருந்தோ வந்த ஒரு ஹீரோ அவங்கள காப்பாத்திடுறாரு. யார் அவன், நம்மளை விட சக்தி வாய்ந்தவனா இருப்பான் போல, காப்பாத்திட்டான் அந்த புள்ளைய அப்படின்னு சொல்லி அங்க போய் எட்டி நின்னு பாக்குறாங்க. ஆனா அந்த பையன் ரொம்ப அழகா இருக்கான். இவங்களும் காதல் மூட்லயே வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. அப்பதான் இவங்களுக்கு ஒரு பிளாஷ் ஆகுது மைண்ட்ல. இவங்களும் தன்னோட ஒன் சைடு காதலன்னு நினைச்சிட்டு அப்படியே ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்க மைண்ட்ல ஒண்ணு பிளாஷ் ஆகுது, நம்ம சூனியக்காரி, நம்ம தான் இவனை போய் லவ் பண்ணவே கூடாது, நம்மளோட குறிக்கோளை மட்டும் தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களோட மேஜிக்கை யூஸ் பண்ணி ஒரு பறவையை எரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுவும் பட்டாம்பூச்சியா மாறிடுது. இவங்களுக்கு அப்பதான் தெரிய வருது இவங்களுக்கும் நம்ம ஹீரோ மேல இருக்கிறது காதல் தான். இவங்களும் அதை கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிக்கிறாங்க. போய் போய் எட்டி நின்னு அவரை சைட் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் நம்ம மூஞ்சிக்கு மேக்கப்பே போட்டதில்ல, சரி மேக்கப் போட்டு தான் போவோமே அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப்பை போட்டு கிளம்பிடுறாங்க அந்த பையனை பாக்குறதுக்கு. அந்த பையனும் கும்பலா தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்கார வச்சுட்டு கும்மி அடிச்சிட்டு இருக்கிறாரு. இவங்களுக்கும் அதை பார்த்து செம கடுப்பாயிருது. இவங்களும் அழுதுட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த சூன்யக்கார அக்காவும் தன்னோட காதலன்னு கூட பார்க்காம சுட்டி எரிச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுனா ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. இல்லப்பா வேற ஏதாச்சும் வேலைத்தனம் பண்ணியிருப்பாங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு போட்டுருங்க.